இந்த கணபதி மாலையினை தென்பாலை சுவாமிகள் என்ற சித்த புருஷரால் இயற்றப்பட்டது. இவர் மதுரை மாநகரில் பழங்காநத்தம் என்ற இடத்தில் திருப்பரங்குன்றம் செல்லும் வழியில் ஒரு அரச மரத்தடியில் சித்தி அடைந்துள்ளார். அங்கு இருக்கின்ற கிணற்று நீர் கோடை குளிர் மற்றும் எல்லா காலங்களில் சிறிது சூடான தண்ணீராகவே உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த கணபதி மாலையை காலை மாலை வேளைகளில் சொல்லுபவர்களுக்கு எல்லா செல்வங்களும் பெற்று பயனடையலாம். சித்தி தருவார் சிவன் தரிசனம் கிடைக்கும், புத்தி தருவார் பொருள் கொடுப்பார் பித்தர் மகன் எல்லாம் தருவார் எட்டரிய சொல்வார் வல்ல சித்தி விநாயகனை வாழ்த்த. நித்த முன்னை துதிப்போர்க்கு நினைவில் அருள் கொண்டாடும் பக்தருக்கு மெய்ஞானம் பார்த்து வரம் கொடுப்பார். சித்தமதில் உன்னை தரிசிக்க வேணுமையா கர்த்தனே ஈசனுடைய கணபதியே என் குருவே. வாக்கும் மனதும் ஒன்றாய் வஞ்சத்தையூடனத்து ஏற்கும் தமிழ் பாட எனக்கு வரம் அருள்வாய். யாருக்கும் பெரியோனே ஐங்கரனே என்னை நீ காக்க வரும் அருள்வாய் கணபதியே என் குருவே. அன்னை பிதாவெனவே அனுதினமும் பூஜை செய்தேன், பின்னை வேறு தெய்வம் என பேதை மனம் வாடுவானேன். முன்னமே வல்லபைக்கு முக்தி கொடுக்கலையோ கண்ணல் வளஞ்சூல் கணபதியே என் குருவே. நீ இருக்க தெய்வகுரு நெஞ்சிருக்க வேலவனார், தாயிருக்க மீனாட்சிக்கு சலிப்பு வருவானே. வேயிருக்க மாஞ்சோலை வேதமறையோர்பணியும் காயிருக்கும் சோலை வாழ் கணபதியே என் குருவே. அஞ்ஞானி தங்களுக்கு அருள் விபூதி தான் கொடுக்க அஞ்ஞானம் போக்கி இருள் போக்கும் சூரியன் போல் மெஞ்ஞானம் எந்தனுக்கு வேண்டும் வரம் அருள்வாய் தஞ்ஞானமுள்ள சித்தி கணபதியே என் குருவே. பல்லாயிரம் கோடி எண்ணம் படைத்தவருக்கும் நல்ல தபோதனருக்கும் நால் வேதமுள்ளதுக்கும் எல்லோருக்கும் நீ குருவே. என் வினையை தீர்ப்பதற்கு கல்லோதான் உன் மனது கணபதியே என் குருவே. எட்டிரண்டு வருஷம் முதல் எண்ணான்கு வருஷம் மட்டும் பட்ட துன்பம் போதாதோ பழவினைகள் ஏதுமுண்டோ. தொட்டியங்குளம் தன்னில் துலங்குவதும் பொய்யாமோ கஷ்டமதை தீர்த்தருள்வாய் கணபதியே என் குருவே. வந்தாரை பிச்சு முல்லை மலர் கொண்டர்ச்சனைகள் வந்தாரை வீட்டுடையான் வானில் நின்று பூஜை செய்வார். சிந்தை மலர் கொண்டு உன்னை சேவிப்பதும் பொய்யாமோ கந்தனுக்கு மூத்த கணபதியே என் குருவே. வெட்டவெளி பொட்டல் தன்னில் வெயில் என்றும் பாராமல் சராச்சர பொருளாய் அமர்ந்திருப்பாதறிவார். பட்டுடையும் பூநூலும் பவள செவ்வாயழகும் கட்டழகு மீனாட்சி கணபதியே என் குருவே. மண்டலத்தில் எல்லோருக்கும் மாய சிலையோர் வடிவாய் கண்டு பணிவதற்கு காரணமாய் நீ இருக்காய். பண்டு மறை வேதமதில் பார்த்த மட்டும் நான் உரைத்தேன் கண்டவர்கள் விள்ளுவரோ கணபதியே என் குருவே. அஞ்செழுத்து மந்திரமும் ஆனதொரு மூன்றெழுத்து நெஞ்சுதனில் பிரணவமாய் நேராக உச்சரித்தார். பஞ்சவர்ண கிளி போல் பம்பரம் போலாடி வரும் கஞ்சமலர் புனைவோன் கணபதியே என் குருவே. பெத்த பிள்ளை தாயாருக்கு பிழை கோடி செய்திடினும் உத்த பிள்ளை யாமெனவே உலகமதியிலே வழக்கம். அத்தகமை போல் அடியேனை காத்தருள கத்தனே ஈசனுட கணபதியே என் குருவே. விண்ணுலகு பெண்களுடன் வேசையர்கள் போதாதோ மண்ணுலக பெண்களிடம் மட்டிலா ஆசை கொண்டு தண்ணீர்க்கரை வழியிலுமே தனிச்சாலை கோவில் முன் கண்ணோக்க முள்ளவனே கணபதியே என் குருவே. பெண்ணோக்கம் ஆசை கொண்டு பேசாதிருக்கிறாயோ உன்னோக்கம் அறியவே ஒன்றும் தெரியவில்லை. கண்ணோக்கமாகவே நீ கரும விநாயகல விநாட்டுக்கரசே விநாயகனே என் குருவே. அண்டமுனிவர்களுடன் அமர் செய்த தர்க்கனைத்தான் கண்டும் அவன் உயிர்வதைக்க கடுகெனவே ஓடி வர கொண்டு வந்தார் கிங்கிலியர் கோடி பலகாரம் கண்டு மகிழ்ந்துண்டவனே கணபதியே என் குருவே. முன்னால் அசுரர்தனை முருகன் சமர் செய்திடவே தன்னாலாகாதெனவே தயங்கி மனம் பதற அந்நாளில் வேலனுக்காய் ஆனை முகனாகவே நீ தன்னாலே வந்த சாமி கணபதியே என் குருவே. முன்னையோர் காலமதில் முனிதவசி மாங்கனியை கன்னியுமை பாகனிடம் கையதனிலே தரவே துன்னு மகா மேருகிரி சுத்தி வந்த பேர்களுக்கு கனி கொடுப்பேன் என்று சொன்னேன் கணபதியே என் குருவே. என்று சொல்ல ஈஸ்வரனும் எழுந்திருந்து வேகமுடன் தின்று கனி சுகிப்பேனென திருவுருவை மூன்று தரம் நின்று மகா மேருகிரி நாதனும் நீயாமெனவே கண்டு கனி வாங்கியுண்ட கணபதியே என் குருவே. பாருலகில் எல்லோருக்கும் பாரதத்தின் வாக்கதையை மேருகிரி தன்னையொரு மெல்லிய கையேடாக்கி ஆறுமுகனுக்கு மூத்த ஆனை முகன் கொம்பதினால் சீருடன் எழுதினவர் சிவன் மகனார் என் குருவே. பிட்டுக்காக மண் சுமந்து பிரம்படி பட்ட சிவன் கட்டழகர் மைத்துனர் தம் காமாட்சி பெற்றெடுத்த தொட்டியங்குளமதனில் தோணும் சந்திரலிங்கமதாய் அஷ்டதசையோர் போற்றும் ஆனைமுகன் என் குருவே.
கண்ணப்ப நெச்சிதனை கரிசமைத்து பூஜை செய்தான் உன்னப்பன் திங்களையோ உனக்கு தெரியாது உண்டோ. விண்ணப்பன் செய்து நான் வேண்டும் பூஜை செய்திடுவேன் கண்ணப்பன் ஈசனுடன் கணபதியே என் குருவே. என் சானுடம் புதனில் இருக்கின்ற பிணிகளெல்லாம் உன் நெஞ்சறியாதோ உண்மை வைத்து தீர்த்தருள்வாய். விண்ணவர்கள் போற்றும் பார்வதியாள் புத்திரனேன் விண்ணப்பத்துக்கிறங்கும் விநாயகனே என் குருவே. துண்ணுமகா மேருதனில் துலங்குகின்ற சூரியன் போல் என் மனது தன்னிலே தானிருக்கும் குருநாதன் வண்ண பெருச்சாளியின் மேல் வந்து அனுபூதி தரும் பெண்ணரசி காளி பெற்ற பிள்ளையார் என் குருவே. வஞ்சனை பில்லிகளும் வலுவுள்ள பேய்முனிகள் அஞ்சலென்றுனை வணங்கி அடிபணிந்து ஓடிடுமே. தஞ்சமென்றே உன்னடியை தள்ளிவிட நீ தமுண்டோ குஞ்சரி வல்லபை தன் குணபதியே என் குருவே. கண்ணேறு நாவுளத்தால் கடுவிஷங்கள் படுவனுடன் தொன்னூற்றாறு தத்து துளைந்திடவும் வேணுமையா. என்னோடு சகோதரமும் எங்களுண்டு பெண்டு பிள்ளை மன்னர் போல் வாடி வர மருள்வா என் குருவே. துந்திர துந்துபியும் ஆதார துர்க்கைகளும் சந்திரர் சூரியரும் சங்கு துணி செய்திடவே. இந்திரன் பூஜை செய்ய எல்லோரும் கொண்டாடும் சுந்தரர் ஐங்கரனும் சுப்பையா என் குருவே. அண்டச்சராச்சரங்களுடன் அனைத்தும் உள்ள ஜீவனுக்கும் உண்டு பசி யாரிடவே ஓடிப்படியிடுவாய். வண்ட பிசாசுகளும் வல்ல விநாயகனை கண்டுவுடன் ஓடி வரும் கணபதியே என் குருவே. எத்திசைக்கும் நீ ஒருத்தன் என் இருதயமிதில் தித்திக்கும் முப்பழம் போல் திகட்டாத கனியாமே. முத்தி தரும் எந்தனுக்கு முக்கண்ணன் பாலகனே சித்தி விநாயகனே சிவசிவா என் குருவே. சின்னஞ்சிறியவன் யான் செப்பு தமிழ் பாட்டுகளில் என்ன பிழையானாலும் எனக்கு பெரியோர் புலவர் தன் கவிழ்கள் போல் தற்காக்க வேணுமையா கண்ணல் புறமாலுடைய கணபதியே என் குருவே. பொய்யான வாழ்வதிலே புலம்பி தவிக்கின்றேன் யான் மெய்யாக எந்தனுக்கு வேண்டும் வரம் தருவாய். ஐயாவே காசிதனில் ஆளும் பராபரமே கையால் உன்னை தொழுவேன் கணபதியே என் குருவே. ஆனைமுகன் ஐங்கரன் மேல் ஐந்தாறு மாலை சொல்ல சோனை மழை பொழிய சொர்ண முத்து சிலாகங்களும் சேனை தள மாடு பசு சென்னலோடு கண்ணலோங்க தேனையுண்ட வாயது போல் திகட்டாத மாலை இதே. கணபதி சரணம் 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 கணபதி சரணம்.